வணக்கம் நண்பர்களே. tamilnadu முழுவதும் உள்ள பல்வேறு அரசு துறைகளின் கீழ் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் விடுதிகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த விடுதிகளில் ஒன்று புள்ளி ஏழு ஒன்பது லட்சம் மாணாக்கர்கள் தங்கி பயன்பெற்று வராங்க. இந்த மாணவர் விடுதிகளை பெயர் மாற்றி சமூக நீதி விடுதிகள்னு பொதுவான பெயரால இனி அழைக்கணும்னு தமிழக முதல்வர் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. ஆனா முறையான பராமரிப்பு, தரமான குடிநீர் வசதி, சுத்தமான கழிப்பறை வசதின்னு எதுவுமே சரியா இல்லாம பழுதடைஞ்சு இடிஞ்சு விழும் நிலையில இருக்க விடுதிகளுக்கு தனது விளம்பர ஆசைக்காக முதல்வர் பேர் மாத்திருக்காருன்னு தமிழக பாஜகவோட முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கூறியிருக்காரு. அதோட பழனி ஆயக்குடி விடுதி மேற்கூரை இடிஞ்சு விழுந்து ஐந்து மாணவிகள் காயமடைந்ததையும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. சமூக நீதிங்கிற பேரை திமுக அரசு பயன்படுத்துறதை விட பெரிய கொடுமை இருக்க முடியாதுன்னு பாமக தலைவர் திரு anbumaniramadas அவர்கள் கூறியிருக்காரு. naamtamilarkatchi தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள் சமூக நீதினா என்னங்கிறத முதல்ல விளக்கம் சொல்லிட்டு அப்புறமா முதல்வர் விடுதிகளோட பேரை மாத்தட்டும்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே திராவிடம்னா என்னன்னு கேட்டதுக்கே இன்னும் பதில தேடி திரியிறாங்க திராவிடர்கள். அதோட திராவிடத்துல சமூக நீதிங்கிறது கடந்த அறுபது ஆண்டுகளா வெறும் சொல்லாடலாக மட்டும்தான் இருக்கு. சமூக நீதி குறித்து பேசுறவங்க சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துறதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டிருக்காரு. தமிழகத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டா மிகப்பெரிய அரசியல் கள மாற்றங்கள் ஏற்படும். இது தமிழக ஆட்சி அதிகாரத்தால பலனடைஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா இந்த அறிவிப்பை ஒருத்தர் மட்டும் மனதார வரவேற்றிருக்காரு. இன்றைய சூழல்ல அவரை பத்தி பேச பெருசா ஒன்றும் இல்லை. திராவிட அரசியலால் அவர் வீழ்த்தப்பட்டாருங்கிறது எல்லாருமே அறிந்த ஒரு விஷயம்தான். கடந்த ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி பள்ளி கல்வித்துறை சார்பா பள்ளி மாணவர்களிடையே சாதி சமூக வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள், வன்முறை உணர்வுகள் உருவாகிறத தடுக்கவும் நல்லிணக்கம் மற்றும் நற்பண்புகளை வளர்க்கவும் பின்பற்ற வேண்டிய வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டாங்க. ஆனா பிரச்சனைகள் பள்ளிகளில் வெளிப்படுதே தவிர உருவாகிற இடம் பள்ளிகள் இல்லை. சரியா சொல்ல போனா இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் திரைத்துறைக்கு தான் தேவை. திரைத்துறை, காட்சி ஊடகங்கள், சமூக வலைதளங்கள் மாணவர்கள் கிட்ட ஏற்படுத்துற தாக்கம் தான் பள்ளிகளில் வெளிப்படுது. இது மிகப்பெரிய நடைமுறை சிக்கல் தான். விடுதிகள் பெயர் மாற்றப்பட்டாலும் மாணவர்களுக்கான உரிமைகள், சலுகைகள், உதவிகள் அனைத்தும் அப்படியே தொடரும்னு முதல்வர் அறிவிச்சிருக்காரு. ஆகவே அந்த வகையிலே வெறுமனே விடுதிகளோட பேரை மட்டும் மாத்துறது சமூகத்துல எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாதுங்கிறது சற்று கசப்பான உண்மைதான். நன்றி.